நீங்களாம் சின்ன வயசுல ஒன்றா இருந்தப்ப நிறைய சேட்டையெல்லாம் பண்ணியிருப்பீங்க, குறும்புகள்லாம் பண்ணியிருப்பீங்க, அதில் சேர்ந்து சில விஷயங்கள் செய்வீங்க, அது உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை தரும்.
Yes yes, thank you.
இப்போ நீங்கள் சந்திக்கிற போதும் கூட அது மாதிரி எதை செய்யணும்னு உங்களுக்கு ஆசை?
உப்பு மூட்டை தூக்கிட்டு போறதா நல்லா. பிடி பீரியட் விளையாடும் போது ஒருத்தர் ஒருத்தர் தோல்ல மூத்துல சுமந்துட்டு அப்படியே உப்பு மூட்டை மாதிரி தூக்கிட்டு ஓடுறது.
எங்க இருக்காரு உங்க நண்பர்?
அந்த
என்ன என்ன தேடுறாங்க? இதான் இங்க இருக்காங்க பாத்தா. என்ன குளோஸ் பண்ண பாக்குறாங்க? நடக்காதா? நான் இங்க இல்ல.
நண்பன் என்ன ஓடுறாப்ல உண்மையாவே. இது மாதிரி என்னெல்லாம் சின்ன வயசு விளையாட்டுகளை இப்போதும் செய்ய ஆசை?
சின்ன வயசுல வந்து பச்சை குதிரை தாண்டறது.
இப்ப முடியும்.
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண.
ரவி தாண்டுவார், அவர் இன்னும் விவசாயியாவே இருக்காரு.
இப்ப அவர் என்ன தாண்டல, இப்ப என்னால தாண்ட முடியாது.
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
ட்ரை பண்றீங்களா?
பண்ணலாம் பண்ணலாம்.
வாங்க வாங்க. நீங்க பச்சை குதிரை தாண்டி என்ன இன்னும் ஆனா நீங்க வாங்கன்னு பேசிட்டு இருக்கீங்க friend.
தாண்டி ஆகணும்.
You respect take respect. மரியாதை கொடுத்து மரியாதை. அதான் இங்கிலீஷ்ல சொல்லிட்டேன்.
ஒரு இருபத்தஞ்சு வருஷ காலம் எங்களுக்குள்ள ஒரு பெரிய கேப் ஏற்பட்டு போச்சு. அப்ராட் போனதுனால இடையில சந்திக்கிற வாய்ப்புகள் ரொம்ப குறைவா இருக்கு.
ஆஹா ஆஹா.
அப்ப என்னாச்சுன்னா அந்த கேப் கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணதுல வாங்க போங்கங்கிற ஒரு வார்த்தை வந்து
இப்போ நார்மலா வாடா போடா தான் கூப்பிட்டு.
அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கவனமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கவனமா பேசுவான். இதை நாங்க ரெண்டு பேரும் ஜாலியாவே எடுத்துக்கிறது.
பழைய மாதிரி எப்படி பேசுவீங்க நார்மலா?
வாடா போடா தான் கூப்பிட்டு.
எங்க அப்படி பேசி பேசி பாருங்களேன்.
ஜெயக்குமார் வாடா.
விஜயகுமார் வாடா.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
எனக்கு பர்சனலா சந்தோஷமா இருக்கு.
நீங்களும் சொல்லுங்க.
ரவி வாயா வாயா வாயா. ரவி வாடா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
இல்ல அவர் குனிவாரு, நீங்க தாண்டுவீங்களாங்கிறதான் தெரியல.
போய் சொல்லுனா நான் யாருன்னு எல்லாருக்கும் நிரூபிக்கிற நேரம் இது.
ஊர்ல இப்ப நம்ம ரூல்ஸ் படி இப்படி தாண்டா ஒத்துக்க மாட்டாங்க. நீங்க
I know.
What yeah?
I know.
I am your best friend.
Okay okay.
பரவாயில்ல, இவருடைய உடல் பாதுகாப்புக்காக நான் ஓகே.
உண்மைதான்.
Thank you thank you thank you.
நான் அப்ராட்ல சேஃப்டி மேனேஜரா இருந்ததுனால இவருக்கு எவ்வளவு லோடு தாங்க முடியுங்கிறத பேஸ் பண்ணி தான் தாண்டினேன்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஏங்க பச்சை குதிரை தாண்டதுக்கெல்லாம் ஆவுனா அபுராடு ஆவுனா அபுராடு.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
பழைய குறும்புகளில் என்ன செய்ய இப்போதும் ஆசை உண்டு?
கையில வச்சு பேலன்ஸ் பண்ணி பார்ப்பாங்க, அது ரெகுலரா பண்ணுவோம் அதிகமா.
என்ன இது?
நிராமணிக்காரரோடு போட்டி போட யார் தயார்? எந்த நகரம்? அடேப்பா
வந்துட்டான் பார்.
என்ன திருநெல்வேலி இழுத்து ஐயா
என்னமோ உன்னை பெரிய ரவுடியில தான் நினைச்சேன், ஒரே அடியில பொசுக்குன்னு போயிட்டா.
இப்ப இவரை யாராவது ஒரு கிராமத்தால யார் ஜெயிப்பீங்க? யாரு போட்டி? வாங்க. உங்க கரெக்டா இருக்கு.
என்னோட ஊருக்காரரு
வாங்க.
குறுக்கு இந்த கௌசிக் கொண்டா
ரெடியா? நீங்க ரெண்டு பேரும் தான் நண்பர்களே.
ஆமா சார்.
ஓகே.
மூடிட்டு போடு. ஆனா ஆம்சா பாடுறா டேய். ஐயா அப்பா ஏய் கல்லு டேய்.
லூசுடா லூஸ் இல்லனே மென்டலு.
விட்டுறாத, என்ன செஞ்சுக்க, பந்தயம் மட்டும் கொடுத்துறாதடா.
ரெண்டு பேரையும் போட்டாப்லே. அடுத்த கிராமத்து சவால் யாரு?
என்ன சமாளிக்கவே முடியல.
நான் தான் பெரியவன் யாரும் நினைச்சிடக்கூடாது. அவனுக்கு அப்பனும் பிறந்திருப்பான்.
கட்டவரல் குத்து சண்டை.
கட்டவரல் குத்து சண்டை வாங்க, உங்க நண்பர் எங்க இருக்காரு?
அப்படின்னா தமிழ் ரெஸ்லிங் சார்.
ஐயோ கூப்பிடுறானே கூப்பிடுறானே.
Ready start one two three.
Silence. என்ன அழகு. இவன் இருந்து நான் எப்படி தப்பிக்க போறேனோ?
இருபத்தேழு வயசுல ஐடி இன்ஜினியரும் நீ விளையாட விளையாடாது.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன். சவாரி பார்க்காம
ஏதோ பண்ண போறான் நினைச்சா இப்படி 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 என்னடா பண்றான்னு பார்த்தா உங்க கட்ட வரல பிடிக்கணுமா இவ்வளவு.
ஏன்டா நீங்களாம் இப்படி இருக்கீங்க? பாவம்டா நீங்களாம்.
பண்ணுவோம் ஆஃப்டர்நூன் டைம்ல போர் அடிக்கும்ல, யார் யார் வீட்டுலாம் பக்கத்து வீட்டுல போய் காலிங் பெல் அடிச்சுட்டு ஓடி.
எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா?
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கமா.
வேர்க்காம என்னென்ன உண்டோ கட்டவரல் சண்டை, காலிங் பெல் அடித்தல், இந்த மாதிரி கேம்ஸ் விளையாடிட்டு இருந்தீங்க.
புரிஞ்சுக்கிட்டாங்க வாசு பாபு.
அதாவது இந்த விரலை பிடிக்கணுமா? எங்க இது?
சார் நான் ஆக்ஷன் சொல்றேன் சார்.
ட்ரை பண்றேன் மேடம், ட்ரை பண்றேன் மேடம்.
இதுக்கு ஒரு அம்பேர் வேற.
ஸ்டார்ட்.
முதல்ல யாரு கீழே விழறாங்கங்கிறது தான் கணக்கு.
சார் ஆடி இருக்காரு எப்பயோ.
ஏய் இது ஒரு ஆட்டம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.